வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே, நான் வந்து தமிழீழத்திலேருந்து கதைக்கிறேன். 2016 16ஆம் தேதி மே 16ஆம் தேதி நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் பற்றி நாங்கள் உலகம் பூரா இருக்கிற தமிழர்கள் எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதற்கு 4 நாள் தான் இருக்குது. ரொம்ப விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிற இந்த தேர்தல் சமயத்தில் வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் ஒன்று விடுக்கிறேன். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வந்து கட்டாயம் ஓட்டு போட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் சிறந்த ஒரு கட்சியாகவும் சிறந்த ஒரு அடிப்படை கொள்கையுடனும் அவங்கள தேர்தல் அறிக்கை கூட வேறு இதுவரைக்கும் இந்த 50 ஆண்டு கால ஆட்சியில் இந்தியாவிலேயே இப்படி ஒரு அரசியல் அறிக்கையை வேறு யாருமே கொடுத்ததில்லைன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருக்கிறத வாசிக்கும்போது அப்படி உடம்பெல்லாம் புல்லரிச்சு போகுது. வாசிக்க வாசிக்க இப்படி நடந்தால் தமிழகமே மாறிடுமே, தமிழகமே சிறப்பாக வந்துடுமே. இதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்குது. அது எங்கள் நாடு சிறப்பாக வந்தால் அது எங்களுக்கும் பெருமை தானே. ஆகையால் உங்கள்கிட்ட நான் ரொம்ப உரிமையோடு கேட்டுக்கொள்கிறது, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், இரட்டை மெழுகு திரிக்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.